அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். இது போன வீடியோவோட தொடர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏற்கனவே சோழனுக்கும் ஔவையாருக்கும் இடையே வார்த்தை போர் வந்து தொடங்கியாச்சு. ஏன்னா சோழன் வந்து அவருடைய அரசவை கவிஞரான கம்பரை வந்து புகழ்ந்து சொல்றாங்க. பகட்டும் ஆடம்பரமுமா இருக்கக்கூடிய கம்பரை புகழ்ந்து சொல்வது ஔவையாருக்கு பிடிக்கவில்லை. சோழன் மேலும் விடுறதா இல்லை. என்ன சொல்றான் அப்படின்னா, கம்பராமாயணம் மாதிரி ஒரு அழியாத சிறப்புடைய ஒரு காப்பியத்தை படைத்துவிட்டு இருக்கிறார் நம்ம கம்பர். அவருக்கு புகழுக்கு நிகரா யாரும் வர முடியுமா? நான் புகழ்றது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சோழன் வந்து சொல்றான். ஆஹ் ஔவையாருடைய மனசுல வந்து ஒரு மாதிரி இடரல் ஏற்படுது. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி பெரிய காப்பியம் எல்லாம் படைக்கலை இல்லையா, அதனால நம்மளை தான் குத்தி காட்டுறானோ சோழ மன்னன் சொல்லிட்டு அவங்க ஒரு பாடல் எழுதுறாங்க. என்ன பாடல் அப்படின்னா, வான்குருவியின் கூடு வல் அரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பு யாவருக்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லாமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்றெளிது. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. வான்குருவி, அதாவது தூக்குனாங்குருவி இருக்கு இல்லையா, அது ஒரு கூடு கட்டும். அந்த கூட்டை இந்த உலகத்தால உலகத்துல இருக்க எந்த மனுஷனாலையும் கட்ட முடியாது. வல்லரக்கு தொல்கரையான், அந்த கரையான் இருக்கு இல்லையா, அது கட்டுற புற்று, அதை யாராலையும் கெட்ட முடியாது. தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யரிதால், அதாவது தேன் கூட்டையும் நம்மளால செய்ய முடியாது, சிலந்தி பின்ற வலையையும் நம்மளால பின்ன முடியாது. அதனால யாம் பெரிதும் வல்லாமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான். எப்படி சொல்றாங்க பாருங்க. இதனால நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார்கிட்டயும் நம்மளுடைய வலிமையெல்லாம் போய் பறைசாற்ற வேண்டாம். நம்மளால சின்ன ஒரு தேன் கூட்டை கட்ட முடியாது, ஒரு சிலந்தி கட்டுற வலையை கூட நம்மளால கட்ட முடியாது. அதனால நம்மளுடைய வலிமையை நம்ம இன்னொருத்தவங்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது.
கம்பருடைய ராமாயணம் உண்மையிலேயே மறுக்க முடியாத ஒரு விஷயம்தான். அது ஒரு மகா காவியமா கூட இருந்துட்டு போட்டு, ஆனா அதுக்காக நீங்க வந்து அடுத்தவங்களை வந்து குறை சொல்றது நல்லது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து சிம்பாலிக்கா இந்த பாடல்ல வந்து சொல்றாங்க. ஆனா சோழன் வந்து இன்னுமே விட மாட்டான். அவன் என்னெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்த பாடல்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.